செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிரதம மந்திரியின் முத்ரா கடனுதவி திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருவது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு, சர்வதேச குண்டு எறிதல் போட்டிகளில் பதக்கங்களை குவிக்கும் சேலம் மாவட்ட மலைவாழ் பழங்குடியின மாணவி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிரதம மந்திரியின் முத்ரா கடனுதவி திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருவது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்தியன் வங்கி முன்னோடி வங்கியாக செயல்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் இந்தியன் வங்கியின் 30 கிளைகள் செயல்பட்டு வருகிறது. கடந்த 10 வருடங்களில் முத்ரா திட்டத்தின் கீழ் 40,200 பயனாளிகளுக்கு ரூபாய் 429 கோடி முத்ரா கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இது குறித்து முன்னோடி வங்கி மேலாளர் திரு தெரிவிக்கையில்,
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்தியன் வங்கி முன்னோடி வங்கியாக செயல்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 30 கிளைகளுக்கு மேலாக இந்தியன் வங்கி கிளைகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. கடந்த 10 வருடங்களாக முத்ரா கடன் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அதில் கிட்டத்தட்ட 40,200 பயனாளிகளுக்கு 479 கோடி ரூபாய் முத்ரா கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. தற்பொழுது மத்திய அரசின் புதிய அறிவிப்பான 10 லட்சம் ரூபாய் கடனிலிருந்து 20 லட்சம் ரூபாய் தரின் திட்டத்தின் மூலம் 20 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. 10 லட்சம் ரூபாய் உள்ள கடன் உதவிகளுக்கு எந்த ஒரு பிணையமும் வங்கிகளில் வாங்கப்படுவது இல்லை. அனைவரும் இந்த முத்ரா திட்டத்தில் பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
காஞ்சிபுரம் இந்தியன் வங்கி கிளை மூலம் முத்ரா திட்டத்தில் 5 லட்சம் ரூபாய் கடன் பெற்று காஞ்சிபுரம் மாவட்டம் சிறுகாவேரிப்பாக்கத்தை சேர்ந்த கோமதி சொந்தமாக தொழில் செய்து வருகிறார். இது குறித்து அவர் கூறுகையில், தான் இந்தியன் வங்கியின் மூலம் 5 லட்சம் ரூபாய் கடன் பெற்று டிஷ்யூ பேப்பர் உற்பத்தி செய்யும் நிறுவனத்தை நடத்தி வருவதாகவும், இதன் மூலம் 2 பேருக்கு வேலை வழங்கி தானும் வாழ்க்கையில் முன்னேறி வருவதாக தெரிவித்தார்.
பேர் கோமதி. நான் காஞ்சிபுரம் டிஷ்யூ மேனுஃபேக்சரிங் பண்றோம். முத்ரா லோன் வாங்கியிருக்கோம். எங்களுக்கு அந்த லோன் பேங்க் மேனேஜர் கொடுத்தாங்க. அதை வச்சுதான் நாங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். காஞ்சிபுரம் ஃபுல்லாவே டிஷ்யூ போட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. அவங்க லோன் கொடுத்ததுனால தான் நாங்கள் பிஸ்னஸ் கொஞ்சம் ரன் பண்ண முடிஞ்சது. ரா மெட்டீரியல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தது. நான் இந்தியன் வங்கியில லோன் வாங்கி பிஸ்னஸே ரன் பண்ணேன். 2 லேடிஸ்க்கு வேலை போட்டு ஒரு பெண்ணா இருந்து இந்த சமுதாயத்துல முன்னேற வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மத்திய அரசுக்கும் நன்றி.
திருப்பத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையத்தில் நடைபெற்று வரும் அரசு போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகளில் பயின்று ஏராளமான இளைஞர்கள் பயன்பெற்று வருவதாக எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
அரசு பணி என்பது தற்போதைய இளைஞர்களின் பொதுவான உச்சபட்ச கனவாக உள்ளது. அதிலும் குறிப்பாக குடும்ப பொறுப்பை சுமக்கக்கூடிய இளைஞர்கள் எவ்வளவு கடினப்பட்டாவது அரசு போட்டித் தேர்வுகளில் பங்கேற்று வெற்றி பெற்று அரசு பணியில் சேர்ந்து தங்கள் குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என அயராது உழைத்து வருகின்றனர். அவர்களின் சுமையை குறைக்கும் வண்ணம் திருப்பத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் இலவசமாக அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகள், மத்திய அரசின் தேர்வுகள், வங்கித் தேர்வுகள் என அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் பயிற்சி அளித்து வருகிறது. தற்போது நடைபெறவுள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் 4 தேர்விற்கான பயிற்சி வகுப்பு தற்போது நடைபெற்று வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளில் இலவச பயிற்சி வகுப்பில் பயின்று 21 நபர்கள் அரசு பணியில் இணைந்துள்ளதாக மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் கஸ்தூரி தெரிவித்தார்.
போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன. இப்பயிற்சியானது முற்றிலும் இலவசமாகும். இப்பயிற்சியினை திறமையான ஆசிரியர்கள் கொண்டு பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். மேலும் மாணவர்களுக்கு காற்றோட்டமான ஏசியுடன் கூடிய அறை வசதிகளும், படிப்பதற்கு நூலகமும், நூலகத்தில் ஒரு 3000க்கும் மேற்பட்ட புத்தகங்களும் உள்ளன. மேலும் தினந்தோறும் அவங்களுக்கு மாதிரி தேர்வு நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் முழு மாதிரி தேர்வும் நடத்தப்படுகிறது. அவர்களுக்கு தேவையான பாடக்குறிப்புகளும் அவர்களுக்கு நம்ம இலவசமாக வழங்குகின்றோம். நமது மாவட்டத்தில் நடைபெறும் இலவச பயிற்சி வகுப்பு மூலம் கடந்த 2 ஆண்டுகளில் இதுவரை 21 பேர் அரசு வேலைகளில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர்.
நடைபெறும் இலவச பயிற்சி வகுப்பால் நாங்கள் பெரிதும் பயனடைந்து வருகிறோம் என மாணவர்கள் தெரிவித்தனர்.
இங்கே வந்து ஃப்ரீ கிளாஸ் நடக்குது அப்படின்ட்டு ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாங்க. வரும்போது வந்துட்டு இது மோஸ்ட்டாக எப்படி நடக்குதுன்னுலாம் தெரியாது. ஆனால் வந்த பிறகு தான் தெரியுது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு தேவையான நோட்ஸு, அதுக்கப்புறம் கைடன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. இப்போ எங்களுக்கு தேவையான நோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேமே வந்து எங்களுக்கு ரெடி பண்ணி தராங்க. நம்மளுக்கு இந்த கரண்ட் அஃபேர்ஸு, அதுவும் இல்லாமல் வந்துட்டு மற்றபடி மோர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அது ப்ரீஃபாக எக்ஸ்பிளைனும் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஸ்டாஃபும் வந்துட்டு தனித்தனியாக இண்டிவிஜுவலாக வந்துட்டு நம்மளுக்கு சொல்லும் போது அது நம்மளுக்கு தெளிவாகவும் புரியுது.
இங்கே தொடர்ந்து டெய்லியும் கிளாஸஸ் நல்லாயிருக்கு. டெஸ்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ணுறாங்க. படிக்க முடியாத இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ கோச்சிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் 2024 குரூப் 4ல் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் நடந்த பில் கலெக்டர் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் லைப்ரரி இருக்குது. நம்ம வந்து எப்போனாலும் படிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக தான் நடக்குது.
திருப்பத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்திலேயே அரசு போட்டித் தேர்வுகளுக்காக தரமான பயிற்சியை இலவசமாக வழங்குவது திருப்பத்தூர் மாவட்ட இளைஞர்களின் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
சர்வதேச குண்டு எறிதல் போட்டிகளில் பதக்கங்களை குவிக்கும் சேலம் மாவட்ட மலைவாழ் பழங்குடியின மாணவி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்கிறார் திருவள்ளுவர். உலகில் முடியாத காரியங்கள் என்று எதுவும் இல்லை என்பதை நாள்தோறும் பலர் நிரூபித்து வருகின்றனர். மூச்சுக்கு இணையாக முயற்சியை சுவாசிப்பவர்களுக்கு தடை கற்கள் எல்லாம் படிக்கட்டுகளாக மாறிவிடுகின்றன. அந்த வகையில் சேலம் மாவட்டம் ஏற்காட்டைச் சேர்ந்த மலைவாழ் பழங்குடியின மாணவி இன்பத் தமிழி பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரராக திகழ்கிறார். ஏற்காடு மஞ்சக்குட்டை அத்தியூர் மலை கிராமத்தைச் சேர்ந்த பைக் மெக்கானிக் சிவக்குமார் பாக்கியலட்சுமி தம்பதியின் மகளான இன்பத் தமிழி சேலம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் இளநிலை ஆங்கில இலக்கியம் பயின்று வருகிறார். மாற்றுத்திறன் பிரிவில் உயரம் குறைவானவர்களுக்கான போட்டிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்ற மாணவி இன்பத்தமிழி சர்வதேச பாரா தடகள போட்டிகளில் பதக்கங்களை குவித்துள்ளார். பக்ரைன், தாய்லாந்து என பல்வேறு நாடுகளில் நடந்த பாரா தடகள போட்டிகளில் குண்டு எறிதலில் தங்கப்பதக்கமும் வட்டு எறிதல் பிரிவில் வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை குவித்துள்ள இன்பத்தமிழி கேலோ இந்தியா மற்றும் தேசிய தடகள போட்டிகளிலும் சாதனை படைத்துள்ளார்.
தாய்லாந்து, ஜெர்மனி, துபாய், பஹ்ரைன்லாம் போயிருக்கேன். போயிட்டு இன்டர்நேஷ்னல்ஸ் மெடல் வாங்கியிருக்கேன். ஓவராலாக நான் வந்துட்டு 12 gold medal, 10 silver medal, 8 bronze medal வாங்கியிருக்கேன். இப்போ நான் ரீசெண்டாக நடந்த கேலோ இந்தியா கேம்ஸில் ஷார்ட் புட்டில் கோல்டும் டிஸ்கஸில் பிரான்ஸ் மெடலும் பண்ணியிருக்கேன். அடுத்து நான் வந்துட்டு ஒலிம்பிக்ஸில் கோல்டு மெடல் பண்ணணுன்னு எனக்கு ஆசை. நான் கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணுவேன்.
உடலால் 130 சென்டிமீட்டர் உயரம் மட்டுமே இருந்தாலும் உள்ளத்தால் அவர் அடைந்த உயரத்திற்கு பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்களின் ஊக்கமே காரணமாக அமைந்துள்ளது. மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தை மாற்றும் திறனாளிகளாக மாற விளையாட்டுத் துறையில் பல்வேறு வாய்ப்புகள் இருப்பதால் தன்னம்பிக்கையை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும் என்கிறார் உடற்கல்வி இயக்குனர் சிவகுமார்.
நம்மளும் சாதிக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணி நினைச்சு அதை தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது அது சாத்தியமே என்பதற்கு இன்பத்தமிழி ஒரு உதாரணம். சாதிப்பதற்கு உயரமோ சரியான உடலமைப்போ அல்லது மிகப்பெரிய ஒரு பொருளாதார வசதியோ நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. மன உறுதியும் கடின உழைப்பும் இருந்தால் இது சாத்தியமே என்பதற்கு எடுத்துக்காட்டு எங்களது இன்பத்தமிழி.
இமயமலையை எட்டுவதற்கு கூட முதல் அடியை எடுத்து வைத்தால்தான் முடியும். முடியாது என தள்ளிப்போட ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் முடித்து காட்டும் ஆர்வமும் உழைப்பும் இருந்தால் எல்லாமே சாத்தியம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் இன்று தமது அலுவலகத்தில் நடைபெற்ற 6வது மாநிலங்களவை பயிற்சி திட்டத்தின் நிறைவு விழாவிற்கு தலைமை தாங்கினார். உத்தரகாண்ட் மாநிலம் ரிஷிகேஷ் கர்ணப்பிரயாக் புதிய பாதை திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்தியாவின் மிக நீளமான போக்குவரத்து சுரங்கப்பாதை T8 வழியாக சுரங்கப்பாதை துளையிடும் இயந்திரம் சென்றுள்ளதை இன்று ஒரு பெரிய திருப்புமுனை அடையப்பட்டுள்ளது என ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தமது சமூக வலைதள பதிவில் பதிவிட்டுள்ளார். 2024-2025 ஆண்டில் இந்தியாவின் விவசாய ஏற்றுமதி 13% அதிகரித்து 25.14 பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளதாகவும், அதில் அரிசி 20% அதிகரித்து 12 பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளதாகவும் மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். பூமிக்கு வெளியே உயிர் இருப்பதற்கான சாத்தியமான அறிகுறிகளை கண்டறிந்துள்ளதாக இந்திய வம்சாவளி விஞ்ஞானி திரு நிக்கு மதுசூதன் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.